வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி பால் பாயாசம் தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனை அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இனிமே வந்து எங்களோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் வந்து பாசுமதி ரைஸில் தாங்க செஞ்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசுமதி ரைஸை எடுத்து மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற விடுங்க. இது ஊறுனா தான் நமக்கு வந்து அரிசி வந்து சாஃப்டாக நல்லா வெந்து வரும். அதனால தான் இதை ஊற வைக்கிறோம். கரெக்டாக நாலு டேபிள் ஸ்பூன் தாங்க இருந்துச்சு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் முக்கால் லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம ஊற வச்சது பார்த்திங்கன்னா ஒரு அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு தான் ஊற வச்சோம். அந்த அளவுக்கே அந்த தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பால் நல்லா பொங்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த, அதாவது ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருந்துக்கோங்க. எட்ட போயிட்டிங்கன்னா பொங்கிடும். அதே மாதிரி அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். ரொம்ப தின்னான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும். பக்கத்துலேயே நின்று நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் இது வந்து ரொம்ப திக்காக டேஸ்டியாக வரும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் சர்க்கரைனோட அளவு வந்து நான் அந்த எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருந்தேன். உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை நல்லா கொதித்து வரட்டும். போட்டு அதையும் நல்லா போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா தட்டி வச்சிருந்த ஏலக்காய் பொடியை சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து தட்டி போடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறி விடுங்க. இது குக் ஆகிறதுக்கு கர கரெக்டாக வந்து பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த பாயசம் ரெடி பண்ண நமக்கு. இப்போது இதுக்கு வந்து நான் பாதாம், அதே மாதிரி சாரப்பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட முந்திரி திராட்சை மட்டும் இருந்தால் கூட அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சர்க்கரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது தாளிச்சதை அது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பாயசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.